எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. சம்மர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நிலத்தடி நீர் மட்டும் சுத்தமாக குறைஞ்சிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியிலேருந்து வரக்கூடியது எல்லாமே வந்து உப்பு தண்ணீராக தான் இருக்கும். இந்த உப்பு தண்ணீரை நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகள் எல்லாமே கருக ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் ரோஜா செடியெல்லாம் சுத்தமாக கருகிடும். இப்போ இந்த உப்பு தண்ணீரை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி வந்துட்டு நல்ல தண்ணீராக மாற்றலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. சரி, இப்போ நம்ம உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுறது எப்படின்றத பார்த்துடலாம் வாங்க.
ஓகேங்க, இப்போ தண்ணீரில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு வகையான தண்ணீர் இருக்குது. ஒன்று வந்து நல்ல தண்ணீர், ரெண்டாவது சப்பை தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது உப்பு கலந்த உப்பு தண்ணீர் சொல்லுவாங்க, நாலாவது வந்து குளோரின் கலந்த மெட்ரோ வாட்டர். இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து நாலு வகையான தண்ணீர். நிலத்தடி நீர்லேருந்து நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணீர் தான் வந்து நல்ல தண்ணீர். அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு தண்ணீரும் வரும், சப்பை தண்ணீரும் வரும். இப்போது சென்னை மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு கலந்த தண்ணீர் நிறைய இருக்கும், அதே போல் சப்பை தண்ணீரும் இருக்கும். இந்த தண்ணீரை நம்ம செடிகளுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த உப்பு தண்ணீர் சப்பை தண்ணீர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மொதல் நாளே நீங்கள் ஒரு ட்ரம்மில் பிடிச்சி வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் அந்த உப்புத்தன்மை எல்லாமே வந்து கீழே வந்து படிஞ்சிருக்கும். கீழே இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு விட்டுட்டு மீதி மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை மட்டும் கலங்காமல் எடுத்து நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு இன்ச் அளவு இருக்கிற தண்ணீரை எடுத்து நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ண தேவையில்ல, அதை எடுத்து நம்ம கீழே ஊற்றிடலாம். இது போல் கூட நம்ம உப்பு தண்ணீரை வந்து ஈஸியாக செடிகளுக்கு உபயோகிக்கலாம். அடுத்ததாக இந்த உப்பு தண்ணீரை நம்ம நல்ல தண்ணீராக மாற்றி எப்படி செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உப்பு தண்ணீர் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதை ஒரு டப்பாவில் பிடிச்சி வச்சுக்கிங்க. டப்பா அல்லது ட்ரம் எதில் வேணாலும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அது கூட நம்ம வீட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய அரிசி கழுவின தண்ணீர், காய்கறி கழுவின தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சி, அப்புறம் வந்து நம்ம நான்வெஜ்லாம் சமைப்போம் பார்த்தீங்களா, அதோடைய தண்ணீர், அதை கழுவின தண்ணீர், இது எல்லாத்தையுமே இந்த தண்ணீரில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு உப்புத்தன்மை எல்லாமே வந்து மாறிடும். நான் டெய்லி வந்து காய்கறி நறுக்கின அந்த சக்கையை எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் போட்டு அந்த தண்ணீரை தான் எடுத்து நான் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த கழிவுகளை நம்ம எடுத்து கம்போஸ்ட் பின்னில் போட்டு நம்ம கம்போஸ்ட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா, உப்பு தண்ணீர் நம்ம பிடிச்சி வச்சிருந்து அது கூட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் சேர்த்துக்குங்க. ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு நான் கணக்கு சொல்கிறேன்.
வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பத்து சொட்டு அளவு விட்டுக்குங்க. விட்டுட்டு இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணுறதுனால கூட உங்களுக்கு உப்புத்தன்மை எல்லாமே வந்து மாறிடும். ரோஜா செடிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக உப்பு தண்ணீர் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே வந்து இலைகள் எல்லாமே காஞ்சி இறந்துரும். அந்த மாதிரி ரோஜா செடி வச்சுருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம். மற்ற காய்கறி செடிகளாவது கொஞ்சமாவது உப்பு தண்ணீரை தாங்கும். ஆனால் பூச்செடிகள் எல்லாமே வந்து இப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லாவே இந்த கோடை காலத்திலும் வளர ஆரம்பிக்கும்.
இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் உப்பு தண்ணீரை வந்துட்டு நல்லா தண்ணியாக மாற்றி செடிகளுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.